இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இன்றைக்கு யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபதிலிருந்து இருபத்தி ஆறு வரை நமக்கு சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாளில் ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்காக தந்தையினிடத்தில் ஜெபித்த காரியத்தை நாம் சிந்தித்து பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவர் யாருக்காக தந்தையினிடத்தில் ஜெபிக்கிறார் என்றால், சீடர்களின் வழியாக கடவுளுடைய வார்த்தையை கேட்டு யாரெல்லாம் நம்பிக்கை கொள்ளுகிறார்களோ அவர்களுக்காக ஆண்டவர் இயேசு ஜெபிக்கிறார். நம்பிக்கையாளர்கள் என்கின்ற வார்த்தையை இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிறோம். யார் அந்த நம்பிக்கையாளர்கள்? இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நம்பிக்கையாளர்கள். திருமுழுக்கு பெற்றவர்கள் மட்டுமல்ல, மாறாக பிற மதத்தை சார்ந்தவர்கள் கூட இயேசு ஒரு கடவுள் என்று நம்பி வாழுகிற அத்துணை பேருமே நம்பிக்கையாளர்கள் தான். எனவே அவர்களுக்காக ஆண்டவர் ஒரு முக்கியமான காரியத்தை தந்தையினிடத்தில் சொல்லி ஜெபிக்கிறார். ஒன்றிப்புக்காக ஜெபிக்கிறார். அன்பானவர்களே, திருத்தூதர்கள் மட்டும் ஒன்றித்து வாழ்வது அல்ல, மாறாக திருத்தூதர்களின் வழியாக யாரெல்லாம் ஆண்டவரை தொடுகிறாரோ அவர்களும் ஒன்றித்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஜெபிக்கிறார். அன்பிற்குரியவர்களை, இன்றைக்கு நம்பிக்கையாளர்கள் அநேகர் இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றிப்பு தான் இல்லாமல் இருக்கிறது. காரணம், நம் மத்தியிலேயே, இன்றைக்கு அழைக்கப்பட்டவர்களுக்கு மத்தியிலேயே ஒன்றிப்பு இல்லாமல் நாம் பிரிந்து போய் கிடக்கிறோம். ஆயனை வெட்டுவேன், மந்தை சிதறடிக்கப்படும் என்கின்ற இறை வார்த்தை இன்றைக்கு செயலாக்கப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆயன் வெட்டப்படுகிறான் என்பதை கூட உணராமல் தான் பிறந்ததை வைத்து, தன்னுடைய திறமைகளை வைத்து, தன்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை வைத்து, கம்யூனிட்டியை வைத்து இன்றைக்கு தானும் சிதைந்து போகிறான், கிறிஸ்துவையும் சிதறடித்துக் கொண்டிருக்கிறான். நாம் ஒன்றாய் இருக்கும் பொழுது மிக முக்கியமான ஒரு சாட்சியத்தை இந்த உலகத்திற்கு நாம் பறைசாற்றுகிறோம். அது என்னவென்றால், ஆண்டவரே சொல்லுகிறார், தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் அறிந்து கொள்ளும். நீரே என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பினீர் என்று உலகம் அறிந்து கொள்ளும். அதன் பொருள் என்ன? ஆண்டவர் இறை மனிதனாக இந்த உலகத்திற்கு மீட்பராக பிறந்தார் என்பதற்கே நம்முடைய ஒன்றிப்பு ஒரு சான்றாக அமைகின்றது என்று ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, இரண்டாவதாக ஆண்டவர் ஒரு முக்கியமான காரியத்தை சொல்லிக் கொடுக்கிறார். பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில், நான் அவர்களுள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளது போல் அவர்கள் மீதும் அன்பு கொண்டுள்ளீர் எனவும் உலகம் அறிந்து கொள்ளும்.
கடவுள் நம்மை அன்பு செய்கிறவராக இருக்கிறார். அந்த அன்பு உண்மையான அன்பு. கடவுளுடைய அன்பு பொய்த்து போக முடியாது. ஆனால் அந்த உண்மையான அன்புக்கு சாட்சிகளாக யார் இருப்பார்கள் என்றால், ஒன்று இயேசு தன்னுடைய சிலுவை மரணம் ஒரு சாட்சி. இரண்டாவதாக நாம் ஒவ்வொருவரும் அந்த அன்பிற்கு சாட்சிகளாய் இருக்க வேண்டும். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மால் அழைக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் ஒன்றித்திருக்க வேண்டும் என்பதே உம்முடைய ஆவல். தொடக்க நூலிலே நாங்கள் வாசிப்பது போல, உம்முடைய சாயலிலும் உம்முடைய உருவிலும் படைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் ஒன்றித்திருக்கும்படியாக அருளை கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் சிதறுண்டு போகாதபடி எல்லாரும் ஒன்றித்திருக்க, உம்முடைய அன்பிற்கு சாட்சிகளாய் வாழ, சகோதரத்துவத்தையும் ஒற்றுமையையும் ஒன்றிணைந்து உமக்கு சான்று பகருகின்ற வாழ்வையும் எங்களுக்கு கொடையாய் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன். God bless you.